Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்வரும் திங்கட்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் போராட்டத்திற்கான அழைப்பை விடுத்தனர். மேலும் தெரிவிக்கையில், எங்களால் மேற்கொள்ளப்படவுள்ள ஜனநாயக அடிப்படையிலான போராட்டத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து கவனத்தை ஈர்ப்பதுடன் எங்களின் பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வு காணுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளோம். இலங்கையில் மிக நீண்ட காலமாக பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பிரச்சினை நிலவி வரும் சூழலில் அவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றமை வேதனைக்குரிய விடயமாகும். இலங்கையின் கல்வி திட்டத்தின் கீழ் 20 வருடங்கள் கல்வி கற்று பட்டதாரிகளாக வெளியேறிய பின்னர் சாதாரண கூலி தொழிலுக்கே சென்று வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள வேண்டிய மனசங்கடமான நிலையினையே எதிர்கொள்கின்றனர். ஏராளமான இளைஞர்கள் தமது எதிர்கால கனவுக்காக படித்து பட்டதாரிகளாகி இன்று எவ்விதத்திலும் பயனற்றவர்களாக வேலையில்லா பட்டதாரிகள் என்ற பெயரோடு வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இவ்வாறான எமது அவல நிலைமை எதிர்கால மாணவர்களுக்கும் கல்வி மீதான விரக்தியையும் பட்டப்படிப்பு மீதான அவநம்பிக்கையையும் உருவாக்கியுள்ளது. இதன் தாக்கம் இலங்கையின் கல்வி, அறிவு மற்றும் வளர்ச்சியிலும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவற்றை அறிந்தும் அறியாமலும் உள்ள அரசாங்கத்தின் அசமந்த போக்கானது நாட்டின் முதுகெலும்பாக இருக்க வேண்டிய கல்வி கற்ற இளைஞர்களை பயந்தவர்களாக வாழ வைத்துள்ளது. இதன் விரக்தியிலும் மன அழுத்தத்திலும் நாடு தழுவிய ரீதியில் பட்டதாரிகள் அனைவரும் ஜனநாயக அடிப்படையில் அமைதியான போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் வடமாகாண பட்டதாரிகள் ஆகிய நாமும் 4 கோரிக்கைகளை முன்வைத்து கவனஈர்ப்பை மேற்கொள்ளவுள்ளோம். பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பில் போட்டி பரீட்சை நிராகரிப்பு செய்ய வேண்டும். ஏற்கனவே அரசு சேவையில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை மீண்டும் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு முறையில் கொண்டு வருதல் நியாயமற்றது. அது வேலையற்ற பட்டதாரிகளை பாதிக்கின்றது. வடமாகாணத்தில் உள்ள விசேட தேவையுடைய பட்டதாரிகளின் வாழ்வியல் தொடர்பிலான அரசாங்கத்தின் கரிசனை என்ன? வேலையற்ற பட்டதாரிகளும் சமூகத்தில் எதிர்கொள்ளும் அவமானங்களும் சவால்களும் அதனூடாக ஏற்படும் மன அழுத்தங்கள் மற்றும் பட்டதாரிகளின் எதிர்காலம் குறித்தும் அரசாங்கத்தின் நிலைப்பாடுகள் என்ன போன்ற 4 கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறுகளும் ஏற்படாத வகையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினுடைய ஊடக அறிக்கை. நீண்ட காலமாக நிலவி வருகின்ற இலங்கையில் இருக்கின்ற இளைஞர்களுக்கான, கல்வி கற்ற இளைஞர்களுக்கான ஒரு வேலையின்மை என்ற பிரச்சனையை மையமாக கொண்டு வேலையற்ற பட்டதாரிகள் என்று சொல்லி சங்கங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலை வந்து அரசாங்கத்தினூடாக உருவாக்கப்பட்ட ஒரு வடிவமாக இருப்பதனால் இன்று பல இளைஞர்கள் படித்துவிட்டு தங்களுடைய 20 வருஷ கனவுகளை நிறைவு செய்து ஒரு கூலி தொழிலுக்கு போற ஒரு நிர்பந்தத்துக்கு எங்கட படித்த சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தங்களுடைய கனவுகள் இலக்குகளை மையமாக கொண்டு படித்து நடுத்தருவில் நிற்கிற ஒரு சூழலையும் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அப்ப அந்த நிலையில நாடு தழுவிய பட்டதாரிகள் வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் வடமாகாண ரீதியாக வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கமாகிய நாங்கள் வருகின்ற 29ஆம் தேதி 9 மணிக்கு யாழ் மாவட்ட செயலகத்தின் முன்பாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்த வடமாகாண ரீதியாக இருக்கிற பட்டதாரிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த வேலையில்லா பட்டதாரி சங்கம் எடுக்கின்ற ஜனநாயக ரீதியான போராட்டத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். அத்தோடு இந்த போராட்டத்தோடு நாங்கள் 4 கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் வலுப்பெற செய்கின்றோம். பட்டதாரிகளுக்கான வேலை நியமனத்தின் போது போட்டி பரீட்சையினை வைப்பதனை நாங்கள் நிராகரிப்பதோடும், ஏற்கனவே அரசு சேவையில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களை மீண்டும் அரச ஆசிரியர் நியமனத்தின் போது ஆட்சேர்ப்பதை நாங்கள் நிராகரிப்பதோடும், வடமாகாணத்தில் அதிகமாக இருக்கிற விசேட தேவைக்குரிய பிள்ளைகளை அரசாங்கம் எவ்வாறு இனங்கான் கண்டுள்ளதா அல்லது அவர்களுக்கான ஏதாவது வாய்ப்புகள் வளங்களை கொடுத்திருக்கின்றதா என்கின்ற கேள்வியை நாங்கள் முன்வைத்துக் கொண்டு, பட்டதாரிகளுடைய எதிர்கால கேள்வி என்னவாக இருக்கும், அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும், இந்த சூழலை அவர்கள் இந்த அரசாங்கம் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக எங்களுடைய இந்த 4 கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆகவே வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிற நாங்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து இந்த பட்டதாரிகளை ஏற்படுத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்குமாறு பணிவன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு நிற்கின்றோம். மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னால் 077 35 39 992 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த வடமாகாணத்தில் 2000க்கு மேற்பட்ட பட்டதாரிகள் அனைத்து பல்கலைக்கழகங்களிலையும் படித்துவிட்டு இன்று சாதாரணமாக கலைப்பீடம் மாத்திரமல்ல, அனைத்து பீடங்களும் இன்று ஏனைய அனைத்து பீடங்களும் இன்று சாதாரணமான ஒரு ஒரு அடிமட்ட சாதாரணமான ஒரு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு இந்த பட்டதாரிகள் எதிர்வரும் காலம் இவ்வாறான நாங்கள் சென்று கொண்டிருந்தால், இவ்வாறு நம்முடைய நாடானது இவ்வாறான ஒரு பட்டதாரிகளை ஒரு தரக்குறைவாகவும் அதற்கான ஒரு அங்கீகாரமும் கொடுக்காமல் சென்று கொண்டிருந்தால் இனி வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்று சொன்னால், இந்த பல்கலைக்கழகம் சென்று என்னத்திற்கு என்ற ஒரு கேள்வி இந்த அடுத்த சமூகத்துக்கு ஏற்படும். கட்டாயம் இது ஏற்படக்கூடிய. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு சாதாரணமான கிராமங்கள்ல இந்த நிலை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்குது. பல்கலைக்கழகம் போனான், இன்றைக்கு என்ன செய்யறான், சாதாரணமாக வந்து தன் புள்ளையை ஏன் நாம் படிப்பிக்கணும்? இது நாங்கள் சாதாரணமா இன்றைக்கு எங்களுக்காக எங்களுடைய ஒரு வாழ்வாதாரத்துக்காகவும் எங்களுடைய ஒரு தொழிலுக்காகவும் நாங்கள் சாதாரணமாக இன்றைக்கு நாங்கள் கேட்க இதுக்காக மாத்திரம் நாங்கள் கேட்கிறத தாண்டி அடுத்த சமூகத்துக்காகவும் அடுத்த இனிவார சமூகம் அந்த கல்வி கற்று பல்கலைக்கழகம் வந்து இந்த பல்கலைக்கழக சமூகம் தான் ஒரு நாட்டை கட்டி எழுப்பணும். இந்த கட்டி எழுப்புறதுக்கான ஒரு எங்களுக்கு ஒரு சூழ்நிலை எங்களுக்கு உண்மையாகவே இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி தரவே இல்லை. தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்கும் தங்களுடைய கட்சியினுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே செயற்படுகிறதே தவிர ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சியையும் மற்றும் இந்த நாட்டுக்கான ஒரு கல்விமான்களையும் உருவாக்குவதில் இந்த அரசாங்கம் முழுமையாக எந்த விதமான ஒரு ஈடுபாட்டுடனும் செயற்படவில்லை என்றது இந்த இடத்தில் நாங்கள் ஒரு மனவேதனையுடன் இந்த விஷயத்தை கூறிக்கொள்வதோடு இவ்வாறான விடயங்களுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். வருகின்ற 29ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி மாவட்ட செயலகத்திற்கு முன்பு நாங்கள் இவ்வாறான ஒரு போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளோம். இது வரும் முதற்கட்டமான ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். இனி வருகின்ற காலங்களில் இதனுடைய மாற்றம் இது ஒரு அகிம்சையான போராட்டமாக முதற்கட்டமாக இருக்கும். இனி வருகின்ற காலங்களிலுடைய இதனுடைய போராட்டத்தினுடைய மாற்றம் வேறுபடும். ஏனென்று சொன்னால் நாங்கள் இதை ஆழமாக இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கூறிக்கொள்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் அவ்வளவுத்துக்கு நாங்கள் அமர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆக நாங்கள் அவ்வளவுக்கு அமர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது சாதாரணமாக ஒரு பல்கலைக்கழகத்திலோ இல்லாட்டி ஒரு பீடத்திற்கோ மட்டுமான ஒரு விடயமாக இல்லை. அனைத்து பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீடத்திற்கும் இருக்கின்ற ஒரு விடயம். ஆகவே இதற்கு இந்த போராட்டத்திற்கு 29ஆம் தேதி அனைத்து வடமாகாணத்தில் இருக்கிற அனைத்து பட்டதாரிகளும் வந்து ஒத்துழைப்பு தந்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நிற்கின்றோம்.